நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விஜயகுமார். தேனி மாவட்ட நிர்வாகம் சார்பில் நான்காம் ஆண்டு புத்தக திருவிழாவை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். தேனி மாவட்டம் தேனி அல்லிநகரம் நகராட்சிக்குட்பட்ட நாடார் சரஸ்வதி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொது நூலக இயக்ககம் இணைந்து நடத்தும் நான்காவது புத்தக திருவிழாவினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங், தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் சரவணகுமார் ஆகியோர் முன்னிலையில் தொடங்கி வைத்து புத்தக அரங்குகளையும் பல்வேறு துறைகளில் அமைக்கப்பட்டிருந்த கருத்து கண்காட்சி அரங்குகளையும் பார்வையிட்டார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலான தமிழ்நாடு அரசு புத்தகம் வாசிப்பை மக்கள் இயக்கமாக எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காகவும் அந்த காலம் முதல் இந்த காலம் வரை உள்ள பல்வேறு வகையான நூல்களை ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து மக்களுக்கு எளிதில் கிடைப்பதற்காகவும் மாவட்டம் தோறும் புத்தக திருவிழா நடத்த உத்தரவிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தேனி மாவட்டத்தில் நான்காவது புத்தக திருவிழா இன்று இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை எட்டு நாட்கள் நடைபெறவுள்ளது. இவ்விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் ப ராஜகுமார், தேனி அல்லிநகரம் நகர்மன்ற தலைவர் ரேணுபிரியா பாலமுருகன், துணைத் தலைவர் செல்வம், திட்ட இயக்குனர் சந்திரா, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் முகமது அலி ஜின்னா, உதவி இயக்குனர் அண்ணாதுரை, முதன்மை கல்வி அலுவலர் நாகேந்திரன், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் ரா நல்லதம்பி, மாவட்ட நூலக அலுவலர் சரவணகுமார், உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் சையது முகமது, தேனி அல்லிநகரம் நகராட்சி ஆணையாளர் பார்கவி, நாடார் சரஸ்வதி நிர்வாக செயலாளர் ஆனந்தவேல் மற்றும் அனைத்து வட்டாட்சியர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.